வணக்கங்க. இன்றைக்கி ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த கம்பெனி மிகப்பெரிய ஒரு கம்பெனி ஆகிருக்குதுங்க. Company name AQJ. இந்த கம்பெனியில் மூணாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. இது கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் ஜெயப்பிரியா நகருங்க. ஜெயப்பிரியா நகரில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், ஏக்யூஜே கம்பெனி ஒரு மூணாயிரம் பேர் இதில் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம சைட்டுங்க. ஜெயப்பிரியா நகருங்க. வாங்க கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப் காமிக்கிறேன். நேராக போனால் கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அம அமைஞ்சிருக்கு. திருப்பூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பள்ள சாரி அவினாசிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப்புங்க. லேடிஸ்லாம் பஸ்ஸுக்காக நின்றுருக்காங்க பாருங்கள். இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்பு ரைட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிற வழி. இங்கேருந்து ஆறே ஆறு கிலோமீட்டர் திருப்பூர், அஞ்சு நிமிஷம் ட்ராவலுங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. எல்லாமே டியூப்ளக்ஸ் வீடு, நல்ல ரிச்சான ஏரியா, அருமையான சைட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. சைட்டு டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இந்த டியூப்ளக்ஸ் வீடு இருக்குது பாருங்கள். இதை ஒட்டுன சைட்டு தாங்க. இந்த தார் ரோடு இப்போ தான் போட்டிருக்காங்க, புதுசாக போட்டிருக்காங்க. ரோட்டோட அளவு பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூணு அடிங்க. ரெண்டு பக்கம் சைட்டுக்கு ரெண்டு பக்கம் தார் ரோடு இருக்குதுங்க. வடபுறம் தார் ரோடு, கிழப்புறமும் தார் ரோடு. இப்போ வ வடபுறம் இருக்கக்கூடிய தார் ரோடை பார்த்துருக்கிறீங்க. இருபத்தி மூணு அடி, கிழப்புறம் இருபத்தி மூணு அடி. கார்னர் சைட்டுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. நாற்பதுக்கு ஐம்பது, நாற்பதுக்கு ஐம்பது சைட்டோட அளவுங்க. பாருங்கள், இந்த தார் ரோடு, டியூப்ளக்ஸ் வீடு. இந்த தார் ரோடு இப்போ தான் போட்டிருக்காங்க. இதுதாங்க சைட்டு. இந்த சைட்டு தான் விற்பனைக்கு, காரு வண்டியெல்லாம் நிற்கிது பாருங்க. இந்த சைட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த காம்பவுண்டு பார்த்திங்கன்னா சைட்டை ஒட்டி இருக்குது. ரெண்டு பக்கம் காம்பவுண்டுங்க. இந்த டியூப்ளக்ஸ் வீட்டோட காம்பவுண்டு, அந்த பக்கம் ஒரு பங்களா வீடு இருக்குது, அதோட காம்பவுண்டு. ரெண்டு பக்கம் காம்பவுண்டு இருக்குங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடு இருக்குதுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. நாலரை சென்ட்டு, நாலரை சென்ட்டு ஒம்பது சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE Palladam. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் அம் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் பட்டனை கொஞ்சம் அமுத்தி விடுங்க. அப்போ தான் சேனலுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இங்கே தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா அனைத்து வீடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துலேருந்து டேப் கொடுத்துருக்குறாங்க. அத்திக்கடவு தண்ணிங்க, நல்ல தண்ணிங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்துட்டு இருக்குதுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, டிடிசி அப்பு ரோடு, தார் ரோடு, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.